யுத்தம் மௌனிக்கப்பட்ட நேரம் வரை தொடர்ச்சியாக தமிழின படுகொலை என்பது நடைபெற்றுக் கொண்டுதான் வந்திருக்கின்றது. சுதந்திரம் அடைந்து முதலாவது கை வைத்தது மலையக மக்கள், மலையக தமிழர்களிலே யாழ் நூலகம் எரிக்கப்பட்டது. Veeramunai, வீரச்சோலை மற்றும் திராய்க்கண்ணி, உடும்புக்குளம்.
ගරු කාවින්ද්‍ර කොඩිස්වරම් මන්ත්‍රීතුමාට විනාඩි නවයක් තිබෙනවා.
சபைக்கு தலைமை தாங்கும் தலைவர் அவர்களே, இன்று கௌரவ ஸ்ரீதரன் அவர்களினாலே மனித உரிமை சம்பந்தமான இந்த பிரேரணையை கொண்டு வந்திருக்கின்றார். அறுபதாவது மனித உரிமைகள் பேரவையின் கூட்டத்தொடர் ஐக்கிய நாடுகள் சபையில் நடைபெறுகின்ற நேரத்திலே இந்த விடயம் இந்த உயரிய சபையினூடாக கொண்டு வந்திருப்பது மிகவும் இந்த காலகட்டத்தில் மிகவும் தேவையானது ஒன்றாக இருக்கின்றது. அதன் அடிப்படையிலே இலங்கை சுதந்திரமடைந்த காலத்திலிருந்து யுத்தம் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு யுத்தம் மௌனிக்கப்பட்ட நேரம் வரை தொடர்ச்சியாக தமிழின படுகொலை என்பது நடைபெற்றுக் கொண்டுதான் வந்திருக்கின்றது. முதலாவதாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு இலங்கை சுதந்திரமடைகின்ற பொழுது இந்த நாட்டிலே தமிழ் பேசுகின்ற மலையக மக்கள் அவர்களுக்கான வாக்குரிமை மற்றும் அவர்களுக்கான பிரஜா உரிமை என்பன மறக்கப்பட்டு அவர்கள் இந்த நாட்டிலிருந்து நாடு கடத்தப்பட்டார்கள். முதலாவது கை வைத்தது, சுதந்திரமடைந்து முதலாவது கை வைத்தது மலையக மக்கள், மலையக தமிழர்களிலே. அதன் பின் அவர்களின் வாக்குரிமை மற்றது மற்றும் குடியுரிமை என்பது பறிக்கப்பட்டிருந்தது. இதனைத் தொடர்ந்து வருகின்ற ஒவ்வொரு காலகட்டங்களிலும் தமிழர்களின் கலை, கலாச்சாரம், பண்பாடுகள், அதாவது மனித இனப்படுகொலை, அது ஆரம்பத்திலே அவர்களது கலாச்சாரத்தோடு அவர்களோடு பண்பாடுகளோடு இணங்கி இருந்தது, அவர்களது அடையாளங்களோடு இணங்கி இருந்தது. உதாரணமாக இந்த மனித உரிமை மீறல் என்பது முதலாவது தமிழர்களின் பண்பாடு கலாச்சார விடயங்களிலே யாழ்ப்பாணத்திலே நூலகம், யாழ் நூலகம் எரிக்கப்பட்டது. அதிலே தமிழர்களின் வரலாற்றை குறிக்கின்ற, தமிழர்களின் பாரம்பரியத்தை பறைசாற்றி நிற்கின்ற, உலகத்திலே முன்னோடியாக இருக்கின்ற தமிழர்களின் ஒரு நூலகத்தை அவர்கள் அடையாளத்தை அளிப்பதற்காக இந்த பேரினவாத அரசு செயற்பட்டது. அதனைத் தொடர்ந்து தமிழ் ஆராய்ச்சி மன்றத்தை குண்டு வைத்து அவர்களிலே பலர் படுகொலை செய்யப்பட்டார்கள். அதன் பின் பலர் இந்த வடகிழக்கிலே எங்கு நீங்கள் தோன்றினாலும் அந்த இடங்களிலே தமிழர்களின் மனித எச்சங்கள் படுகொலை செய்யப்பட்டதற்கான அத்தாட்சியும் ஆவணங்களும் இருக்கின்றன. விசேடமாக அம்பாறை மாவட்டத்திலே ஆயிரத்தி நானூற்றி பதினைந்து பேர் வலுக்கட்டாயமாக காணப்பட்டார்கள். பெற்றோர்கள் தங்களது பிள்ளைகளை இராணுவத்தினரும் ஏனைய நபர்களிடமும் ஒப்படைத்திருந்தார்கள். ஆனால் ஒப்படைத்த அந்த பிள்ளைகளை அந்த நபர்கள் எங்கே என்று கேட்க வேண்டியதாக இருக்கின்றது. இன்று நீங்கள் அம்பாறை மாவட்டத்திலே இருக்கின்ற veeramunai, வீரச்சோலை மற்றும் திராய்க்கண்ணி, உடும்புக்குளம், அதேபோல் மட்டக்களப்பிலே இருக்கின்ற பிரதேசங்கள், திருகோணமலையிலே இருக்கின்ற பிரதேசங்கள் போன்ற வடக்கிலே இருக்கின்ற பிரதேசங்கள் பல பிரதேசங்களிலே தோன்றினால் இன்றும் மனித எச்சங்கள் தமிழின படுகொலை நடந்ததற்கான அத்தாட்சியும் ஆவணங்களும் இருக்கின்றன. அந்த அத்தாட்சியும் ஆவணங்களும் இந்த உயரிய சபையினூடாக நாங்கள் தர முடியும். அதற்கான அந்த வேலை திட்டங்களை இந்த அரசு செய்ய வேண்டும். அதற்கான ஒத்துழைப்பை வழங்க வேண்டும் இந்த இந்த இடத்திலே கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன். அதனால் தான் நாங்கள் தமிழர்கள் இந்த அரசு, கடந்த கால அரசு, விசேடமாக இந்த கடந்த கால அரசு உள்நாட்டு பொறிமுறை என்கின்ற விடயத்திலே சரியான முறையிலே செய்யவில்லை. அந்த நீதி பொறிமுறை சரியான விடயமாக அமையவில்லை. ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமை ஆணையகத்தினாலே வெளியிடப்பட்ட அந்த பொறுப்பு கூறலிருந்து இந்த அரசு, கடந்த கால அரசு விலகி நிற்கின்றது. அதனால் தான் மக்கள் உள்நாட்டு பொறிமுறையை நம்பாமல் இன்றும் கூட இருக்கின்றார்கள். தமிழ் மக்கள் நம்பாமல் இருக்கின்றார்கள். அதற்காகத்தான் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தை, ஐசிசி இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட்டை, அதேபோல் இன்டர்நேஷனல் கிரிமினல் ஜுடிஷரியை தமிழ் மக்கள் நாடி நிற்கின்றார்கள். ஏனென்றால் தற்பொழுது கூட படுகொலை, அதாவது ஈஸ்டர் குண்டு தாக்குதல், இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதலிலே நடந்த சூத்திரதாரிகளை பற்றி முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன அவர்கள் கூறியிருந்தால் இதிலே சம்பந்தப்பட்ட நபர்கள் தனக்கு நன்றாக தெரியும் என்று ராணுவ புலனாய்வாளர், ராணுவத்தினர் அதோடு சம்பந்தப்பட்டிருக்கின்றார்கள், அதோடு சம்பந்தப்பட்ட அரசியல்வாதிகளை தெரியும் என்று சொல்லுகின்றார். அவர் பப்ளிக்கிலே சொல்லுகின்றார் தெரியும் என்று. ஆனால் இந்த அரசு நடவடிக்கை எடுத்ததா? அந்த அந்த அதனால் தான் நாங்கள் சொல்லுகின்றோம், நாங்கள் நம்பிக்கை இழந்திருக்கின்றோம். இந்த அரசில் கூட நாங்கள் நம்பிக்கை இழந்திருக்கின்றோம். அந்த விடயத்தை சரியாமல் சரிய சரியாக செய்வார்கள் என்று. அதனால் தான் நாங்கள் ஐசிசி மற்றும் ஐசிஜே என்ப என்கின்ற அந்த அமைப்பினூடாக தமிழ் மக்கள் வேண்டி நிற்கின்றார்கள், நீதி பொறிமுறையை வேண்டியிருக்கின்றார்கள், நீதியை வேண்டியிருக்கின்றார்கள், தமிழின படுகொலைக்கான நீதியை வேண்டியிருக்கின்றார்கள்.
இலங்கை சுதந்திரம் அடைந்த காலத்திலிருந்து இற்றவரை தமிழர்கள் தொடர்ச்சியாக பல பலதரப்பட்ட பிரச்சனைகளுக்கு உள்ளாகின்ற ஒரு சூழ்நிலை துர்ப்பாக்கிய நிலைக்கு மக்கள் தள்ளப்பட்டிருக்கின்றார்கள். பல மனித உரிமைகள் மீறப்பட்டிருக்கின்றது. கடந்த காலத்திலே இருந்த அரசு விட்ட தவ தவறுகளில் இருந்து அந்த அந்த அதற்கான நீதியை செய்ய வேண்டும் என்றால் இப்பொழுது புதிதாக வந்திருக்கின்ற அரசு அதற்கான வழிவகைகளை செய்ய வேண்டும் என்பதனையும் இந்த உயரிய சபையூடாக நாங்கள் நாங்கள் வேண்டியிருக்கின்றோம். அது மட்டுமல்ல, இந்த அரசானது கடந்த காலத்திலே சொல்லியிருந்தது பயங்கரவாத தடுப்பு சட்டத்தை நாங்கள் நீக்குவோம் என்று. அது மட்டுமல்ல, அந்த பயங்கரவாத தடுப்பு சட்டத்துக்கு நிகராயிருக்கின்ற சட்டத்தை கூட நாங்கள் கொண்டு வர மாட்டோம் என்று சொல்லியிருந்தார்.
ගරු මන්ත්‍රීතුමා, තව විනාඩි දෙකක් කාලයක් තිබෙන්නේ ඔබතුමාට.
அதன் அடிப்படையிலே தான் இந்த இந்த அரசு
உங்களுக்கு இன்னும் இரண்டு நிமிடங்கள் இருக்கின்றன.
ஆதரிக்க வேண்டும். ஆனால் இன்று இற்றவரை அந்த விடயங்கள் நடைபெறவில்லை. அது மட்டுமல்ல, இலங்கையிலே இந்த நாட்டிலே பௌத்தத்துக்கு முன்னுரிமை என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. அப்பொழுதோ நாங்கள் எப்படி நாங்கள் நல்லிணக்கத்தை செய்ய முடியும்? பௌத்தத்துக்கு மட்டுமல்ல, ஏனைய மதங்கள் அனைத்தையும் ஒன்றாக சேர்ந்து செய்ய வேண்டிய கடமைப்பாடு இருக்கின்றது. அரச மொழி அரச மொழி சிங்கள மொழி மட்டுமல்ல, தமிழ் மொழியும் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆனால் இந்த நாட்டிலே கிட்டத்தட்ட எழுபத்தாறு வருடங்களாக வாய் வார்த்தையிலே சொல்லப்பட்டாலும் இன்று கூட அரச மொழி சிங்கள மொழிதான் என்கின்ற விடயம்தான் பறைசாற்றிக் கொண்டிருக்கின்றது. தமிழ் மொழிக்கான அந்த முக்கியத்துவம் கொடுக்கப்படவில்லை. ஏனென்றால் அண்மையில் கூட கல்வி கல்வியிலே கல்வி சீர்திருத்தம் சம்பந்தமான சில விடயங்களை கையாளுகின்ற பொழுது தமிழர்கள் தமிழிலே சிறந்த கல்விமான்களை அதிலே உள்ளடக்காமல் அவர்கள் அதிலே உள்ளடக்காமல் இருந்திருக்கின்றார்கள். அந்த சீர்திருத்த திட்டங்களை செய்கின்ற பொழுதோ, அதிலே மாற்றங்களை கொண்டு வருகின்ற பொழுதோ, அதிலே தகுந்த நிபுணத்துவம் வாய்ந்த நபர்களை அதில் உள்ளிருக்காமல் விடப்பட்டிருக்கின்றது. அதுவும் ஒரு திட்டமிடப்பட்ட ஒரு செயலாகத்தான் நாங்கள் பார்க்கின்றோம். எங்கள் வரலாற்றை திரிவுபடுத்துகின்ற, அதனை மாற்றுகின்ற செயற்பாடாகத்தான் நாங்கள் பார்க்கின்றோம். ஏனென்றால் கடந்த நாட்கள் இருந்த பெரிய பெரிய அதிகாரிகள், அரச உத்தியோகத்தர்கள் அவர்கள் வெளிப்படையாக சொல்லியிருந்தார்கள். ஏன் முன்னாள் ஜனாதிபதி கூட மரங்கொடி, அதாவது
ගරු මන්ත්‍රීතුමා, ඔබතුමාගේ කාලය අවසන්.
சிங்களவர்கள்
உங்களது நேரம் முடிந்துவிட்டது.
மாபெருவர்கள் கொடியாக தமிழர்கள் இருக்கின்றார்கள் என்றிருந்தார்கள். இப்படி ஒரு பாகுபாட்டை அந்த காலத்திலிருந்து இந்த காலம் மட்டும் பார்த்திருக்கின்றார்கள். ஆனால் இப்பொழுது வந்திருக்கின்ற புதிய அரசு இந்த விடயங்களை கவனத்தில் எடுத்து ஒரு நியாயமான, நீதியான, சமத்துவமான விடயங்களை கையாள வேண்டும். ஏனென்றால் இந்த அரசின் இருந்த ஜேவிபியினர் பல போராட்டங்களை, ஆயுத வழியிலான போராட்டங்களை மேற்கொண்டவர்கள் இன்று அரசியல் ரீதியாக முன்னெடுப்புகளை மேற்கொண்டிருக்கின்றார்கள்.
අවසන් කරන්න.
ஆனால் தமிழர்கள் அகிம்சை வழியிலான போராட்டத்திலிருந்து ஆயுத வழியிலான போராட்டத்தை கையெடுத்தார்கள். என்றால் இந்த விடயங்கள் சரியாக செய்யப்படவில்லை என்பதற்காக.
අවසන් කරන්න.
நிறைவு செய்யுங்கள்.
ஆகவே தயவு செய்து இந்த இருக்கின்ற அரசு சரியான முறையிலே இந்த மனித உரிமையை பேணி தமிழர்களுக்கான சகல அதிகாரங்களை கொடுக்க வேண்டும். அபிவிருத்தி திட்டத்தின் மூலம் தமிழர்களின் மனித உரிமையை பாதுகாக்கலாம், தமிழர்களின் நியாயமான கோரிக்கையை இல்லாமல் செய்யலாம் என்று இந்த அரசு நினைக்க கூடாது. அபிவிருத்தி என்பது வேற, மனித உரிமை வேறு என்பதனையும்
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා.
உறுப்பினர் அவர்களே, உங்களது உரையை நிறைவு செய்யுங்கள்.
விளங்கிக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.
ගරු.